வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் அனைவரும் தவறாமல் வாக்களித்து நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வருகின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிக்க போகிற இந்திய வாக்காளர் பெருமக்களின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூத்தி ஏழு கோடி. இந்த எண்ணிக்கையே இந்திய தேர்தல் திருவிழாவின் ஆகச்சிறந்த பெருமை. நம் இந்திய பன்முக பண்பாட்டு பாரம்பரியத்தில் ஊறி திளைத்து போன ஒன்று ஜனநாயக உணர்வு. இந்த மேம்பட்ட ஜனநாயக உணர்வின் வெளிப்பாடுதான் நம் தேர்தல் முறை. அந்த பெருமிதத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமிதத்தை வெளிப்படுத்தும் விதமாக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று நடைபெறவிருக்கிற பாராளுமன்ற பொது தேர்தலில் திருப்பத்தூர் மாவட்ட வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் தவறாது வாக்களிக்க வேண்டும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பினை உறுதி செய்ய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உரக்கச் சொல்வோம், விற்பனைக்கு அல்ல நம் வாக்கு, அது நேர்மை வெல்ல.
திருப்பத்தூர் நகரப்பகுதியில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் பயமின்றி வாக்களிக்கவும் மற்றும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் திருப்பத்தூர் உட்கோட்டம் மற்றும் வாணியம்பாடி உட்கோட்ட நகரப்பகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட துணை ராணுவ படை வீரர்களுடன் திருப்பத்தூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் உட்கோட்ட ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து கொடி அணிவகுப்பு மேற்கொண்டனர். மாபெரும் மக்களாட்சி நாடான பாரதத்தின் பாராளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பது அன்று நடைபெற உள்ள நிலையில் நமது ஜனநாயக மாண்பினை பறைசாற்றும் வகையில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கல்லூரிகளில் இளம் வாக்காளர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மட்டைப்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளின் வாயிலாக வரும் ஏப்ரல் பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை ஆழமாக பதிய வைத்து வருகிறது திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம். அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளம் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மாணவர்களுடன் ஒன்றிணைந்து கைப்பந்து விளையாடி நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் அனைத்து மாணவ மாணவிகளும் பேராசிரியர்களும் தேர்தலில் கட்டாயம் வாக்களிப்போம் என மாவட்ட ஆட்சியர் தலைமையில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்த பாடல்களை பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம் என மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்தனர்.
வாக்களிப்பது எனது கடமை, உங்களுடைய கடமை, எல்லோருடைய கடமை. முழுமையாக நூறு சதவீதம் வாக்களிப்போம்.
எங்களுடைய வாக்கு விற்பனைக்கு அல்ல, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து ஜனநாயக கடமையை நூறு சதவீதம் நிறைவேற்றுவோம் என உறுதியளிக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் குறைந்த வாக்குப்பதிவான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்ட மையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தும் வண்ணம் அப்பகுதியில் உள்ள வாக்காளர்களின் முகவரிக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வாக்களிப்பது குறித்த வாசகங்கள் அடங்கிய அஞ்சல் அட்டைகளின் மூலம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான தர்பகராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொடர்ச்சியாக குறைந்த வாக்குப்பதிவு சதவீதமாக கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள வாக்காளர்களின் வீடுகளுக்கு அஞ்சல் அட்டை வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியினை திருப்பத்தூர் மாவட்ட அஞ்சல் துறை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. இதில் குறிப்பாக அஞ்சல் துறையினர் பாராளுமன்ற தேர்தலில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் முத்திரையின் வாயிலாக வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய முத்திரையுடன் அஞ்சலக பயன்பாட்டு கடிதங்கள் வாயிலாக பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஜோலார்பேட்டை ஒன்றியம் பாச்சல் பகுதியில் கூட்டுறவுத்துறையின் சார்பாக வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து நியாய விலை கடைகளிலும் விளம்பர பதாகையின் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றனர். இதில் பாச்சல் பகுதியில் உள்ள நியாய விலை கடையில் உணவுப் பொருட்கள் பெற வருகை புரியும் பொதுமக்களிடம் வாக்களிப்பதற்கான உறுதிமொழியை ஏற்க வைத்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வை மாவட்ட ஆட்சியர் மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியில் குறைந்த வாக்குப்பதிவு சதவிகிதமாக கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தினை விளக்கிடும் வகையில் ஒவ்வொரு குடியிருப்புகளிலும் ஒட்டுவில்லை ஒட்டப்பட்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர்.